சென்னை பல்கலைக்கழகத்தில் ஒரு நாள் RTI சட்ட பயிற்சி வகுப்பு வரும் 1ஆம் தேதி நடக்குது, செப்டம்பர் 1ஆம் தேதி. இந்த பயிற்சி வகுப்பில் காலை 10 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் நடக்குது. அனைத்து இந்திய குடிமக்களும் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்துக்கலாம். ஒவ்வொரு இந்திய குடிமக்களும் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு தகவல் பெறும் உரிமை சட்டம் குறித்து அத்தனை விஷயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றோம். உங்கள் வருகையை உறுதி செய்ய இந்த திரையில் காணக்கூடிய எண்ணிற்கு பேசவும் அல்லது இந்த வீடியோவோடு இணைந்து வந்திருக்கக்கூடிய இந்த செய்தியில் இருக்கக்கூடிய திரு யூசுப் அவருடைய எண்ணில் நீங்கள் பேசும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இப்போ ஹக்கீம் அவர்கள் பேசியிருப்பாங்க. செப்டம்பர் 1ஆம் தேதி சென்னையில் வந்து நடக்க இருக்கக்கூடிய சட்டப்பயிற்சி வகுப்பு குறித்து பேசினாங்க. அதாவது தொடர்பு எண்ணும் வந்து அறிவித்தோம். ஸோ அந்த தொடர்பு எண்ணை நீங்கள் வந்து பயன்படுத்தி யார் யார் வருவீங்க அப்படிங்கிறத நீங்கள் முன்னாடியே வந்து பதிவு செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் முன்னாடி பதிவு பண்ணிடுங்க. பதிவு பண்ணுறதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நிறைய பேர் பதிவு பண்ணிவிட்டு நிகழ்ச்சிக்கு வராமல் விட்டுறீங்க. வராமல் இருக்கிற நிகழ்வை நீங்கள் ஃபோன் பண்ணி கூட சொல்ல மாட்டீங்க. அப்போ என்ன ஆயிருதுன்னா, இப்போ 250 பேர் வர்றாங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி பதிவு பண்ணிட்டாங்கன்னா 250 பேர் வருவாங்க நம்பி 250 பேருக்கு சாப்பாடு மற்ற ஏற்பாடுகள் எல்லாமே வந்து நம்ம டீம் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணிவிட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணிவிட்டு, ஆமாம் இலவச சட்டப்பயிற்சி வகுப்பு தானே, அதனால் நம்ம போனால் என்ன போகாட்டி என்ன சொல்லிட்டோம் வர்றோம்னு, அதனால் போகலைனால என்ன இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அசால்ட்டாக நீங்கள் இருக்கிறனால எவ்வளோ பெரிய இழப்புகளை சந்திக்கிற மாதிரி வருது தெரியுமா? இப்போ சமீபத்தில் ஆகஸ்ட் 15 நடந்த பரமக்குடி சட்டப்பயிற்சி வகுப்பில் 350 பேர் வர்றோம்னு சொல்லி பதிவு பண்ணியிருந்தாங்க. 350 பேர் வர்றோம்னு சொல்லி புக் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்தது 200 பேருக்கு கீழே. அப்போ அவங்களுக்கு நம்ம 400 பேருக்கு சாப்பாடு செஞ்சுருந்தாங்க. அப்போ 200 பேருக்கு மேலே சாப்பாடு மிஞ்சி போச்சு, பிஸ்கெட்டு மிஞ்சி போச்சு, எவ்வளோ விஷயங்கள் மிஞ்சி போகுது தெரியுமா? ஸோ அதனால் நீங்கள் சட்டப்பயிற்சி வகுப்புக்கு வந்து கலந்துக்கணுங்கிறது உண்மையிலே நல்ல விஷயம். எல்லாருமே வரணும்னு நாங்கள் அழைக்கிறோம். நீங்கள் முன்பதிவு செய்கிறீங்க, முன்பதிவு செஞ்சுட்டு வர முடியல, எல்லாருக்கும் ஒரு சூழல் ஏற்படத்தான் செய்யும் தெரியும். நம்ம நினச்ச நேரத்தில் நம்ம வந்து சேர முடியாது. ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது நீங்கள் உடனே ஆகா இந்த மாதிரி சட்டப்பயிற்சி வகுப்புக்கு வரோம்னு சொன்னமே, நம்ம புக் பண்ணிட்டோமே, அப்போ வர முடியாத சூழல் இருக்கே, சரி ஃபோன் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லணும். இந்த மாதிரி அண்ணே நான் புக் பண்ணியிருந்தேன், நான் இந்த ஊர்லேருந்து பேசுகிறேன், நான் வர முடியாதுனே அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உண்மையிலேயே இவர் வரமாட்டார், நேர்மையாக சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டிங் குறைச்சிடலாம். அப்போ உணவோ மற்ற விஷயங்கள் ஏற்பாடு பண்ணுறதுக்கு அது கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஆகவே புக் பண்ண உறவுகள் நீங்கள் வர முடியலன்னா தயவு செய்து நீங்கள் வந்து சொல்லிடுங்க. முறைப்படி நீங்கள் எல்லாருமே வந்து பதிவு செய்யணும்னு கேட்டுக்கிறேன். நிறைய பேர் என்னென்னா பதிவு பண்ணானா பதிவு பண்ணாட்டி என்ன, நம்ம வாட்டில் இஷ்டத்துக்கு போவோம் அப்படின்னு வந்துட்டாலும் சிக்கல். ஏன்னா இப்போ எத்தனை பேர் பதிவு பண்ணியிருக்காங்களோ அந்த பதிவு பண்ண கனெக்ட் பண்ணி தான் நம்ம சாப்பாடோ மற்ற விஷயங்கள் எல்லாம் செய்வோம். அப்போ பதிவு பண்ணாமல் ஒரு 30 பேர் கூட வந்துட்டாங்கன்னா அந்த இடத்துல எல்லாமே பாதிப்புகள் ஏற்படும். ஆகவே தயவு செய்து நீங்கள் உங்களோட வருகையை ஏன் முன்பதிவு செய்யுங்க முன்பதிவு செய்யுங்க நாங்கள் சொல்கிறோம்னா அதுக்கு இதுதான் காரணம். உறவுகள் நீங்கள் இதை கவனத்தில் வைத்து செயல்படும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. எல்லோருமே வாங்க, இலவசமாக வந்து உண்மையிலே நம்ம சட்டங்களை கற்றுக்கொள்வோம், இந்த சமூகத்துக்கு நல்ல விஷயங்களை கடத்துவோம். அது மட்டும் இல்லை, சென்னையில் வந்து செப்டம்பர் 1ஆம் தேதி நடக்கிற மட்டும் இல்லை, வருகிற 22ஆம் தேதி செப்டம்பர் 22 நம்ம விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் வந்து சட்டப்பயிற்சி வகுப்பு நடக்குது. அங்கே அலவுடே மொத்தம் 150லேருந்து 160 பேர் தான் அலவுடு. ஸோ ஆகவே நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த திரையில் தோன்ற எண்ணுக்கு நீங்கள் முன்பதிவு செஞ்சுருங்க. ஏன்னா 150 இருக்கைகள் மட்டும்தான் அந்த மண்டபத்தில் இருக்குது. ஆகவே முன்னுரிமையின் அடிப்படையில் தான் நீங்கள் வந்து உண்மையில் பதிவு செய்ய அடிப்படையில் உங்களுக்கு சீட்டு உண்டு. ஸோ ஆகவே வந்து இது உண்மையில் கட்டணமோ மற்ற எந்த இதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து நீங்கள் ஃப்ரீ தான். நீங்கள் வருகையை வந்து நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா எத்தனை பேர் வருவீங்களோ அத்தனை பேருக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்ய முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். ஆகவே நீங்கள் அந்த விருதுநகரில் நடக்கூடிய அந்த அருப்புக்கோட்டை நடக்கக்கூடிய இலவச சட்டப்பயிற்சி வகுப்பு காலை 9.30 மணி முதல் மாலை 5 மணி வரைக்கும் நடக்கும். அங்கே நான் வருவேன், நம்ம அக்கிமன் வருவார், பாதிக்கப்பட்டவர் கழகம் ஐயா கணேசன் அவங்க வருவாங்க, நம்ம கந்தசாமி, நம்ம ஜான் புரோட்டா, நம்ம டீம் எல்லாருமே, நம்ம காளி சித்திரை அண்ணன், நம்ம கலாம் கார்த்தி, நம்ம ஜாகிர் ஹுசேன், நம்ம பசங்க எல்லாருமே மேக்ஸிமம் வந்து நம்ம டீமில் இருக்க எல்லாருமே, ஞானசேரன் வந்துடுவாங்க, நம்ம தியாகராஜன் வருவாங்க, எல்லாருமே மேக்ஸிமம் வந்து நம்ம வந்துடுவோம். ஸோ ஆகவே வந்து நீங்கள் எங்கெல்லாம் சந்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முன்பதிவு செஞ்சுருங்க. முன்பதிவு செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா 150 பேருக்கு மட்டும்தான் அங்கே இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். முடிந்த வரைக்கும் இந்த தகவலை மற்ற உறவுகளுக்கும் கடத்துங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வருகிற செப்டம்பர் 22 அருப்புக்கோட்டையில் சந்திப்போம். செப்டம்பர் 1ஆம் தேதி சென்னையில் அந்த வகுப்பில் ஹக்கீம் உங்களை நேரடியாக சந்திப்பார். மகிழ்ச்சி.